Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா விநாயகர் சதுர்த்தி வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ அவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எப்போவுமே வந்து விநாயகர் சதுர்த்தி எப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவும் ஆர்வமாக காத்துட்டே இருப்பேன். ஏன்னா வந்து ஆவணி மாதம் வந்து என்னோட பர்த்டே, அதாவது செப்டம்பர் 9 அன்னைக்கு என்னோட பர்த்டே. நிறைய வருஷம் வந்து என்னோட பர்த்டே அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி வரும். அப்படி இல்லைன்னா அடுத்த நாள் வரும், இல்லை முன்னாடி நாள் வரும். நான் வந்து என்னோட பர்த்டே அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி வரலன்னா ஒருவேளை 10ஆம் தேதியோ 8ஆம் தேதியோ வந்தால் அந்த நாள்லேயே வந்து என்னோட பர்த்டேவும் நான் செலிப்ரேட் பண்ணுவேன். என்னோட பர்த்டே மாதமும் விநாயகர் சதுர்த்தியோட அந்த ஆவணி மாதமும் ஒரே மாதம் இருக்கிறதுனாலேயே என்னமோ தெரியல, எனக்கு விநாயகர் சதுர்த்தினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்போ விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆவலாக காத்துட்டே இருப்பேன். அழைச்சிட்டு வரும்போது வீட்டுக்கு வந்து அந்த ஆவணி வந்தது புண்ணிய சதுர்த்தி அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டை எப்பவுமே போட்டு விட்டு அதை கேட்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். பொதுவாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நல்ல நேரத்தில் வந்து விநாயகரை வாங்கிட்டு அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. விநாயகர் வாங்க போகும்போது ஒரு மனை எடுத்துட்டு நாம போனோம். அந்த மனையில வந்து விநாயகரை வச்சு ஒருவேளை மண் பிள்ளையாரா இருந்தா அவரோட அந்த தொப்புல வந்து 1 ரூபாய் காயின் இல்லைன்னா 2 ரூபாய் காயின் வந்து வச்சு அழைச்சிட்டு வரணும். நான் வந்து குறிப்பாக அப்படி அழைச்சிட்டு வரதா இருந்தால் அவருக்கு எதுனா பலகாரம் வச்சு அழைச்சிட்டு வருவேன். ஏன்னா அவர் ரொம்ப பசியாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. வீட்டுக்கு அழைச்சிட்டு வரும்பொழுதும் நாம் யாராவது பெரியவங்க இல்லைன்னா வீட்டில் இருக்கிறவங்க யாரனா ஒருத்தரை அந்த விநாயகருக்கு வந்து ஆரத்தி காட்டிட்டு அப்புறமா உள்ளே அழைச்சிட்டு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். வீட்டுக்கு அழைச்சிட்டு உள்ளே வந்த உடனே ஒரு வாழை இலையில பச்சரிசி போட்டுட்டு அது மேலே குங்கும மஞ்சள்லாம் இட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த புள்ளியாரை நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம் இல்லையா, அந்த பிள்ளையாரை வந்து நம்ம மனையோட பிரதிஷ்டை பண்ணாலும் பரவாயில்லை, இல்லை தனியாக எடுத்து வச்சு பிரதிஷ்டை பண்ணாலும் பரவாயில்லை. மண் பிள்ளையாரை வந்து அபிஷேகம் செய்ய முடியாது, கரைஞ்சிடுவார். அதனால நம்ம வீட்டில் வந்து எப்பவுமே அபிஷேகம் செஞ்சுட்டு வருவோம் இல்லையா, ஒரு விநாயகர் வச்சு சின்னதாக விநாயகர் இருந்தால் அதுக்கு வந்து அபிஷேகம்லாம் செய்வோம். அந்த விநாயகருக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்து நாம் வந்து அபிஷேகம்லாம் செஞ்சுக்கலாம்.
நிறைய பேரால் வந்து விநாயகர் வந்து வாங்க முடியாது. அவங்க எல்லாரும் மஞ்சள்லேயே நாம் விநாயகரை பிடிச்சி அழகாக அலங்காரம் செஞ்சு அவருக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி வழிபாடு நாம் செய்யலாம். வெளியே தான் நாம் அந்த களிமண்ணாலேயோ இல்லை வந்து இந்த மாதிரி மண்ணால் செய்யப்பட்ட அந்த விநாயகரை வச்சு தான் நாம் வழிபடணும்னு இல்லை. வீட்லேயே நம்ம கையால் மஞ்சளை வந்து நாம் விநாயகராக செஞ்சு கூட வழிபாடு செய்யலாம். காலையில் ஃபஸ்ட்டு நல்ல நேரம் பார்த்து விநாயகரை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுவோம். வந்த உடனே வந்து முன்னாடியே நாம் பலகாரம்லாம் செஞ்சு வச்சுட்டு, அதாவது கொழுக்கட்டை, சுண்டல், அவருக்கு பிடிச்ச பலகாரம்லாம் செஞ்சு வைப்போம் இல்லையா? சில பேர் வந்து அதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு விநாயகரை வாங்க போவாங்க. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் செய்வாங்க. ஒரு வேளை நீங்கள் பலகாரம்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் விநாயகரை வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து பிரதிஷ்டை செஞ்சீங்கன்னா அந்த பலகாரம்லாம் நீங்கள் வைக்கலாம். இல்லைங்க, நான் வந்து அதுக்கப்புறம் தான் பலகாரம்லாம் செய்வேன், விநாயகர் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவேன், அதுக்கப்புறம் தான் நான் பலகாரம்லாம் செய்வேன் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, நீங்கள் வாங்கிட்டு வர அந்த விநாயகரை முன்னாடி வந்து வெறுமனே விடாமல் நீங்கள் பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்திருப்பீங்க இல்லையா? விநாயகருக்கு வந்து நிறைய பழ செட்டுலாம் தருவாங்க. கூடவே அந்த கலாக்காய், கம்பு அதெல்லாம் தருவாங்க. அதெல்லாம் வந்து நாம் விநாயகர் முன்னாடி ப்ராப்பராக அடுக்கி வச்சுட்டு பொரி, அவல், பொட்டுக்கடலை அதெல்லாம் தருவாங்க. அந்த நாட்டு சக்கரை செட்டு அது கூட நாம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அதை கூட நாம் விநாயகர் முன்னாடி வச்சிடணும். ஏன்னா வந்து நாம் விநாயகரை வாங்கிட்டு வந்து வெறுமனா விடக்கூடாது. அவர் ரொம்ப பசியோடு இருப்பார். அதனால எப்பவுமே வந்து அவர் முன்னாடி ஏதாவது சாப்பிட்றதுக்கு வந்து பழங்கள்னாச்சு நாம் கண்டிப்பாக வைக்கணும். வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் கூட நாம் வைக்கலாம். மண் பிள்ளையாராக இருந்தால் வாங்கும் போதே 1 ரூபா காயின் வந்து நாம் அவரோட தொப்புல வந்து மஞ்சள் வச்சு தடவி அந்த தொப்புல வந்து நம்ம வச்சு எடுத்துட்டு வரணும். ஒருவேளை இது போல் கலர் பிள்ளையாராக இருந்தால் வீட்டுக்கு வந்த உடனே அதில் வந்து மஞ்சள் ஒரு காயின் எடுத்துக்கோங்க. அந்த காயினில் வந்து மஞ்சள் தடவி அவரோட வயிற்று பகுதியில் அந்த தொப்புல வந்து நாம் தடவி விட்டுடணும், அதாவது ஒட்டி விடணும். விநாயகரை வாங்கிட்டு வந்த உடனே நாம் இந்த ப்ரொசீஜர் தான் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நாம் வந்து படையல் போடுறதோ இல்லை வந்து அந்த கொழுக்கட்டை, சுண்டல் அதெல்லாம் நாம் செஞ்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் வந்து விநாயகர் முன்னாடி படைச்சிட்டு அவருக்கு 108 முறை அர்ச்சனை சொல்லணும். அவரோட நாமத்தை சொல்லி உதிரி பூக்களாலையும் இல்லைன்னா அருகம் பில்லாலையும் நாம் வந்து கட்டாயமாக அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்து விநாயகருக்கு வந்து அர்ச்சனை செய்யறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நிறைய பேர் வந்து காலையில டைம்லேயே வந்து விநாயகர் சதுர்த்தி வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சிடுவாங்க. சில பேர் வந்து ஈவினிங் டைம்ல தான் செய்வாங்க. சில பேர் வந்து அன்னைக்கே, அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கே ஒரு நாள் மட்டும் விநாயகரை வீட்டில் வந்து பிரதிஷ்டை பண்ணிட்டு போய் கரைச்சிடுவாங்க. அவங்க பக்கத்தில் இருக்கிற கிணற்றுலையோ ஆற்றுலையோ வந்து கரைச்சிடுவாங்க. இன்னும் சில பேர் வந்து 3 நாட்கள் வந்து தங்களோட வீட்லேயே வந்து விநாயகரை வச்சுட்டு அடுத்த மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா அவரை வந்து ஆற்றுலேயோ கிணற்றுலேயோ வந்து கரைச்சிடுவாங்க. அவர் வந்து வழி அனுப்பி வச்சிடுவாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி பண்ணுவோன்னா, போன வருஷம் வச்சுருந்த அந்த விநாயகரை வந்து இந்த வருஷம் போய் கரைச்சிடுவோம். அதாவது அந்த வருஷம் வருஷம் மாற்றி மாற்றி நாங்கள் கரைப்போம். இப்போ இந்த வருஷம் பிள்ளையாரை அப்படியே நாங்கள் எடுத்து வச்சுட்டு போன வருஷம் பிள்ளையார் இருப்பார் இல்லையா, அவரை போய் நாங்கள் கிணத்துல விட்டு கரைச்சிடுவோம். இவரை வந்து அடுத்த வருஷம் வந்து நாங்கள் கரைப்போம். இது போலையும் நிறைய பேர் செய்வாங்க. இது போல யாரெல்லாம் செய்வீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் எந்த முறையில் வந்து விநாயகரை கரைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லுங்கள். ப்ராப்பராக எப்படி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வந்து வழிபடணும், எப்படி கரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பழைய வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதோட லிங்க் வந்து கீழே தரேன், மறக்காமல் அதை செக் பண்ணி பாருங்கள். நான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு வந்து ஊருக்கு போகிறேன். கல்யாணம் இருக்கிறதுனால என்னோட ஹஸ்பண்டோட சித்தி பொண்ணோட கல்யாணத்துக்கு வந்து நாங்கள் ஊருக்கு போகிறோம். அன்னைக்கு வந்து எங்களால் வீட்டில் இருக்க முடியாது. அம்மா ஆனால் வீட்டில் இருப்பாங்க. சரி, வருஷம் வருஷம் வந்து எனக்கு விநாயகர் சதுர்த்தி வந்து வழிபாடு செய்யறது ரொம்பவும் பிடிக்கும். இந்த வருஷம் மட்டும் விநாயகரை வாங்காமல் இருந்தால் எப்படியாது, அதனால் நான் முன்னாடி நாளே வியாழக்கிழமை அன்னைக்கே விநாயகரை வாங்கிட்டேன். வீட்டுக்கு வந்த உடனே அவருக்கு முன்னாடி இந்த பலகாரம் அந்த பழங்கள்லாம் வச்சு படைச்சிட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் வந்து கொழுக்கட்டை சுண்டெல்லாம் வச்சு அவருக்கு வந்து தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு 108 முறை அர்ச்சனை செஞ்சு வழிபட செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சுருக்கேன். சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அவர் வந்து வீட்டுக்கு வந்துட்டாரு. அவரை வந்து வெறுமனே விட முடியாது இல்லையா, அதனால அம்மாவை வந்து அன்னைக்கு சக்கரை பொங்கல் செஞ்சு அவருக்கு வந்து தீபதூப ஆராதனை வந்து மறுபடியும் காட்ட சொல்லியிருக்கேன். எப்பவுமே வந்து ஒரு வழிபாடை நாம செய்ய ஆரம்பிச்சுட்டோம்னா வருஷம் வருஷம் நம்மளால எப்படியாவது நாம முட்டி மோதியாவது அந்த வழிபாடை செஞ்சிடணும். இல்லைன்னா வந்து அதுவே ஒரு தடங்கலா வந்து அடுத்தடுத்த வருஷம் வந்து செய்ய முடியாம போயிடும். அதனால நீங்களும் வந்து உங்க வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்து இப்போ வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உங்களால் வழிபாடு செய்ய முடியலன்னா கூட மகா சங்கட சதுர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடியும் வரும், அடுத்த நாள் வரும். அந்த மாதிரி நேரத்தில் கூட நீங்கள் விநாயகரை வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். ஆனால் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் விநாயகரை வாங்கி வழிபடாமல் இருக்காதீங்க. உங்களால் விநாயகர் வாங்க முடியலன்னா கூட வீட்டில் வந்து மஞ்சள் பிடிச்சாவது விநாயகர் சதுர்த்தியை வந்து சிறப்பாக செய்யுங்க. நம்ம லைஃப்பில் வந்து முன்னேற்ற பாதைக்கு வந்து நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்து விநாயகர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பணியை செய்கிறாரு. அவரோட பிறந்த நாளை நாம் வந்து மிஸ் பண்ணிட்டா அது ரொம்ப ரொம்ப தப்பாயிடும். அதனால ரொம்ப எளிமையான முறையில் உங்கள் வீட்லேயே வந்து மஞ்சள் விநாயகரை பிடிச்சி அவருக்கு வந்து அருகம்புல் ஒரு சாமந்தி வச்சு கூட நீங்கள் அவருக்கு பூஜை செய்யலாம். இன்னைக்கு நான் அவருக்கு வந்து இந்த வெள்ளங்காய், கரும்பு, கம்பு, வாழைப்பழம், மாதுளைப்பழம், ஆப்பிள், திராட்சை இது எல்லாமே வச்சு நாங்கள் அவருக்கு படைச்சிட்டு இருந்தோம். மாலைலாம் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கே வாங்குறதுனால கொஞ்சம் வந்து விலை கம்மியாக இருந்துச்சு. இதுவே வந்து நாம் வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ வாங்க போனால் ரொம்ப ரேட்டாக இருக்கும். இந்த கலக்காய் வந்து விநாயகருக்கு ரொம்பவும் பிடிக்கும். யாருக்கெல்லாம் இந்த கலக்காய் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த கலக்காய் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஆனால் வந்து இப்போ ரொம்ப ரேட்டாக இருக்குது. கொஞ்சம் ஃப்ரீயாக கேட்டால் கூட தரமாட்டுறாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. நான் நினச்ச மாதிரியே என் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச விநாயகர் வந்து இவர் தான். ஏன்னா வந்து இந்த மும்பை ஸ்டைலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விநாயகர் தான் இருப்பார். இப்போ தான் இந்த கொஞ்சம் வருஷமாக 2-3 வருஷமாக தான் இந்த விநாயகர் வந்து மோஸ்ட்லி நிறைய இடங்கள்ல வந்து இருக்கிறாரு. குறிப்பாக வந்து நான் இவரை வாங்கினது வந்து நங்கநல்லூர் அங்கே தான் வாங்கினேன். நங்கநல்லூரில் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல அழகழகான விநாயகர் வந்து சிலைகள் நிறைய இருக்கும். முன்னாடி நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைல் விநாயகர் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படியே பிளெயினாக இருப்பார். நிறைய பேர் வந்து களிமண்ணால் செஞ்ச விநாயகரை வாங்கி வழிபாடு செய்வாங்க. எனக்கு களிமண் விநாயகரை விட கலர் விநாயகர் வந்து ரொம்பவும் பிடிக்கும். அதனால தான் நான் அவரை வந்து வாங்குவேன். 3 வாரம் கழிச்சு தாங்க என்னோடய பூஜை ரூமே நான் இன்றைக்கி க்ளீன் பண்ணியிருக்கேன். ரொம்ப வேலையாக இருந்தது. இருந்தாலும் அந்த வேலையிலையும் நாம் சீக்கிரமாக வந்து விநாயகரை வாங்கிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங்கே வந்து கிளம்பி போய் விநாயகர் வாங்கி வந்துட்டு பிரதிஷ்டை பண்ணியாச்சு. விநாயகர் பார்க்க ரொம்ப அழகாக இருக்காரு. நான் நினச்ச மாதிரியே எங்கள் வீட்டில் வந்து விநாயகர் சதுர்த்தி ரொம்ப அழகாக சூப்பராக போச்சு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விநாயகருக்கு வந்து கொழுக்கட்டை சுண்டல்லாம் செஞ்சு படையல் வச்சுட்டு அவருக்கு வந்து பூஜை செய்யலான்னு இருக்கேன். அந்த வீடியோ வந்து முடிஞ்சால் நான் எடுத்து உங்களுக்கு தரேன். ஏன்னா வந்து நான் ஊருக்கு போகிறதுனால வீடியோ போஸ்ட் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் நான் எடிட்டிங் இல்லாமல், அதாவது வாய்ஸ் ஓவர் இல்லாமல் சாங் மூலியமாவது கண்டிப்பாக வந்து எங்கள் வீட்டில் நான் எப்படி விநாயகர் சதுர்த்தி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டுலாம் சென்னையில் கூட நிறைய இடங்களில் வந்து ஈஸியாக இந்த இறக்க மாலை கிடச்சிடும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது கூட கிடைக்க மாட்டுது. இதுவே காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. இந்த விநாயகரை பற்றி சொல்லியே ஆகணும். இவரோட அந்த தும்பிக்கையிலலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் வச்சு அழகாக ரெடி பண்ணியிருந்தாங்க. இது கூட பார்த்தீங்கன்னா அது பெயிண்டிங் இல்லை, அது வந்து அந்த ஜரிகை அந்த ப்ளவுஸ்லலாம் ஒட்டுவோம் இல்லையா லேஸ், அந்த மாதிரி வந்து ஒட்டி வச்சுருக்காங்க. பார்க்கவே க்யூட்டாக அழகாக இருந்தது. எலி பாருங்கள் எந்த இடத்துல அவர் காலு கிட்ட இருக்குது. ஒரு நிமிஷம் நான் எலிக்கு வந்து குங்கும மஞ்சள் வைக்கிறதுக்கு எலியை தேடிட்டு இருந்தேன். ஒரு காலு கிட்ட கீழே இருந்தது. அப்புறம் தான் கண்டுபிடிச்சேன். எங்கள் வீட்டில் நான் வாங்கின விநாயகர் இவர் தான். எப்படி இருக்காருன்னு மறக்காமல் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வந்து விநாயகர் சதுர்த்தி ரொம்ப நல்லா போச்சு. உங்கள் வீட்டில் எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இந்த விநாயகர் சதுர்த்தியை நீங்கள் உங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விநாயகர்கிட்ட மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன். இந்த வருஷம் வந்து நீங்கள் வேண்டுனதெல்லாம் அடுத்த வருஷம் உங்கள் வீட்டுக்கு விநாயகர் வரும்பொழுது அதை கண்டிப்பாக கொண்டு வந்து தந்திருப்பார். உங்களால் என்ன முடியுமோ அதை சிம்பிளாக செய்யுங்க. விநாயகர் வந்து கோச்சிக்கவே மாட்டார். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.